அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலாளர் பேசுகிறேன். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஆர்கேஎல் ஃபினான்ஸ் அப்படின்னு சொல்லி மகளிர் சுய உதவிக்குழு கடன் கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து ஒரு அம்மா பணம் கட்டலை, அதுக்கு வந்து குழு தலைவி போய் ரொம்ப பேசியிருக்காங்க. அந்த சகோதரி வந்து நேற்று என்னை வந்து அலைபேசியில் அழைச்சாங்க. அப்போ நான் வந்து அந்த குழு தலைவிக்கு கூப்பிட்டு, அம்மா இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி நம்ம பேசக்கூடாது, பணம் கட்டலைன்னா பேங்க்காரன் அந்த ஆர்பி ஆர்கேஎல் பேங்க் வந்து அவங்க மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கட்டும், நீங்கள் போய் எதுவும் பேச வேண்டாம். இல்லைங்க என்னை வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் கேட்குறதுக்கு எந்த ரைட்ஸ் இல்லைங்கம்மா. அப்படியே தான் அந்த குழு கொடுத்தவங்க வந்து உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணாங்கன்னா எங்களை கூப்பிடுங்க, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். சரின்னு அவங்க கட் பண்ணிட்டு திருப்பி என்ன அவங்க லைனில் கூப்பிட்டாங்க, அவங்களே கூப்பிட்டாங்க. திருப்பி ஒரு பத்து நிமிஷம் அவங்களே கூப்பிட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நான் பேங்க்காருக்கு உங்கள் நம்பரை கொடுத்துட்டேங்க அப்படின்னாங்க. தாராளமாக கொடுங்கம்மா, நம்பரை கொடுத்தீங்களா? கொடுத்தீங்கன்னா அவங்க எனக்கு கண்டிப்பாக நான் கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா நம்பரை தெரியும், நம்ம நம்பர் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் வந்து கண்டிப்பாக கூப்பிட மாட்டாங்கன்னு நம்ம சொன்னோம். அப்புறம் அந்த சகோதரி வந்து பேசினாங்க, இந்த மாதிரி லோனை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு ஓடிட்டாங்க அக்கா, ஏமாற்றிட்டு ஓடட்டும், இப்போது சூழ்நிலை சந்தர்ப்பங்கள், அவங்க சூழ்நிலை சந்தர்ப்பம் கட்ட முடியாது, அவங்க ஏதோ அபார்ட் ஆயிடுச்சாம்மா அந்த அக்காவுக்கு, அதனால் வந்து கட்ட முடியலைங்க அப்படின்னு சொல்லி நம்மளை சொன்னாங்க. அதை நம்ம சொன்னோம். சரின்னு அந்த சகோதரி எல்லாமே கேட்டுட்டாங்க. சரிங்க, அவங்க வந்து செக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அக்கா லோன் வாங்கின சகோதரி வந்து செக்கு அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. அந்த பேங்க்கு அந்த குழு கொடுத்தாங்க இல்லைங்களா, அதில் வந்து செக்கு கொடுத்துருக்காங்க. நான் அதை சொன்னேன், செக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களாக்கா, சட்ட ரீதியாக நடவடிக்கை வைக்கும்போது அந்த செக்கை வச்சு அவங்க கேஸ் போட்டு லீகலாக என்ன பண்ணணுமோ அந்த பேங்க்கார பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் எதுக்குங்க ஒரு பிரச்சனை நம்ம தலையிட வேண்டியது இல்லைங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு தான் நம்ம சொன்னோம். அப்படின்னு சொல்லி நம்ம அந்த சகோதரி அந்த பேச்சை அதோட முடிச்சிட்டோம். இன்றைக்கி காலையில் அலைபேசியிலேருந்து ஒரு நம்பர் வந்தது. அதே நம்பர் அந்த லேடி பேசினாங்களே குழு தலைவி அப்படின்னு, அதுலேருந்து நீங்கள் எங்கள் அம்மா கால் பண்ணி கேட்டாங்க, தம்பி என்ன பிரச்சனை, நீங்கள் யாருன்னு கேட்டேன். நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டினீங்களாமா அப்படின்னு. தம்பி மிரட்டினா உங்கள் அம்மா ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, ரெக்கார்டுன்னு வந்தது, ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, நீ கேட்டுட்டு என் லைனுக்கு வா, யாரையும் மிரட்டவோ நம்ம வந்து நீ இது பண்ணாதான் மிரட்டவோ அல்லது வாக்குவாதமோ நம்ம செய்யலை, சாதாரணமாக நம்ம அந்த சகோதரி நம்ம பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த பையன் நான் வந்து என்ன சொல்ல, அந்த கட்சி பேர் நான் சொல்ல விரும்பலை, அதாவது தமிழ்நாட்டிலே மூணாவது கட்சின்னு சொல்லலாம், கட்சி பேர் நான் சொல்ல விரும்பலை. நான் அந்த கட்சியில் இருக்கேன், நீ என்ன நான் வந்து பிடுங்கிருவியா, உன்னை நான் எங்கே வச்சு பார்க்கணும் அங்கே பார்த்துக்குவேன், நீ வந்து கோயம்புத்தூர் ஆவாரமலை வந்து பார், நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு வந்து கொலை மிரட்டல் வர்றாரு நம்மளுக்கு. சரிங்களா? அந்த ஆடியோ வந்து நான் வந்து வலைதளத்தில் கண்டிப்பாக அதை நான் பதிவு போடுவேன். சரிங்களா? அந்த கட்சி பேர் நான் சொல்ல விரும்பலை. சரிங்களா? தமிழ்நாட்டில் மூணாவது கட்சின்னு சொன்னார். சரிங்களா? கட்சி பேர் எங்கிட்ட சொன்னார், ஆனால் நான் அதை சொல்ல விரும்பலை, ஏன்னா அது தவறாக போயிடும்.
அவர் நபர் சொல்கிறாரு, நீ நேரில் வந்து பாரு, நீ ஆம்பளையாக இருந்தால் திருப்பூர்லேருந்து நேரில் திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் வந்து பாரு, நான் யாருன்னு காட்டுறேன், நான் யாருன்னு தெரியுமா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மிரட்டுறாரு. நம்ம வந்து க அந்த அக்காட்ட வந்து கட்சி நம்ம பேசவே இல்லை. நம்ம வந்து சாதாரண முறையில் தான் அவங்கள சகோதர சகோதரர் வந்து நம்ம பேசணும். அந்த பணம் வாங்கினாங்க இல்லைங்களா, அந்த சகோதரோட அம்மா சாரி அவங்களோட வந்து பிரதர் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பேசினோம். கண்டிப்பாக வந்து இவர் மேலே கண்டிப்பாக நம்ம சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம். கட்சி பேர் சொன்னோம்னா வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி பிரச்சனை ஆயிரும், சரிங்களா? எந்த கட்சியுமே எல்லா கட்சியுமே வந்து நம்ம சகோதரத்துவமாக தான் நம்ம போயிட்டுருக்கோம், பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ஒரு சில சகோதரர்கள் வந்து நம்மளை வந்து தவறாக பேசுகிறாங்க, சித்தரிக்கிறாங்க, சரிங்களா? நான் வந்து அவரை தவறாக எதுவுமே பேசல. அவர் முதல் வார்த்தை விடுறாரு, வாடா போடான்னு அப்படின்னு வார்த்தை விடுறாரு, சரிங்களா? அந்த வார்த்தை வந்து அவர் நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சகோதரர் நான் சொன்னேன், இருந்தாலும் நீ வந்து பாடுறா ஆச்சா ஊச்சான்னு சொன்னார். தம்பி நான் எங்கே வேணால் வர்றேன், சரியா, நம்ம அட்ரஸ் சொல்லி நான் வரேன்னு சொன்னேன். இது வரைக்கும் அட்ரஸ் கொடுக்கல, சரிங்களா? அவங்க அம்மாட்ட நம்ம பேசணும். திருப்பி இன்றைக்கி பேசுனதுக்கு அவங்க அம்மா மன்னிப்பு கேட்குறாங்க. நம்ம தான் சொன்னோம், அம்மா நீங்கள் பேசலை, நம்ம வந்து உங்களோட சகோதரி மாதிரி அம்மா மாதிரி நினச்சி நம்ம பேசணும். நேற்றுக்கு இது வரைக்கும் ஒரு தவறாக எதுவுமே நம்ம உங்கள்கிட்ட பேசலை. உங்கள் பையன் எதுக்கு என்ன மிரட்டுறாரு? நம்ம எங்கே போய் ஒரு ஃபினான்ஸ் கொடுத்துட்டு அவனால் கட்ட முடியலைன்னா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கட்டும். அதுக்கு வந்து நாங்கள் வந்து தடைக்கு வரும்போது குறுக்க வரமாட்டோம், சரிங்களா? அதுக்குன்னு போய் ஒரு ஃபினான்ஸ் வாங்கிட்டு கட்ட முடியாதவங்களை போய் மிரட்டினீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அந்த இடத்துல வருவோம்னு சொன்னோம். அந்த பையன்கிட்ட எதை தான் காலையில் சொன்னேன், நீ வந்து பாரு, நீயா நானும் நான் பார்த்துக்கலாம் தம்பி. ஊ நான் தான் சொன்னேன், உன் உரட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயந்த ஆள் இல்லை, சரியா? நம்ம இந்த பயந்தோம்னா இந்த நம்ம வேலையை இந்த ஆறு வருஷமாக நம்ம வந்து இந்த களத்தில் வந்து பொதுமக்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி பொது சேவை செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஒரு இல்லாதப்பட்ட மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, இன்றைக்கி அடித்தட்டு மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ஃபினான்ஸ் லெவலில் வந்து யார் ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னா என்ன சொல்கிறது, அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி தான் கடன் வாங்கவே தூண்டுறாங்க. அதனால் வந்து இது ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, அந்த பையனுக்கு நான் இன்னும் சொல்கிறேன், நம்ம வந்து வேற எதுவும் ஸ்டெப் எடுத்தால் அந்த பையனோட வாழ்க்கை வீணாக போயிடும், சரிங்களா? நான் நான் திரும்ப திரும்ப சொல்ல, தமிழ்நாட்டில் மூணாவது கட்சி, சரிங்களா? அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம கட்சி பேர் சொல்ல விரும்பலை. அவர் பேசின ஆடியோ வந்து என்கிட்ட இருக்குது, சரிங்களா? நீ என்ன வேணால் பிடிங்கடா, நான் பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கிறாரு. கோயம்பேட்டில் வந்து பாடுறா, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாடுறா, உன்னை தொலைச்சி போடணும், உன்னை தூக்கி உள்ளே வைக்கிறேன்டா. இவர் என்னத்துக்கு உள்ள வைக்க போறாரு? நம்ம என்ன இவரை கொலை பண்ணிட்டோமே, இவரை மிரட்டிட்டோமே, இவரை தூக்கி நம்ம உள்ள வைக்கிறாரு. அதுக்கெல்லாம் நம்ம பயந்த ஆள் இல்லை. எப்பவுமே வந்து நம்ம வந்து இந்த உள்ள தூக்கி வைக்கிற இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நம்ம எப்பவுமே பயப்பட மாட்டோம், சரிங்களா? அதனால் வந்து நம்ம எப்பவுமே தன்மையாக தான் பேசுவோம். ஒரு தன்மானத்தை தூண்டுனாங்கன்னா அப்புறம் அது வேற விதமாக நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. நம்ம வந்து நம்மளும் என்ன சொல்கிறது, தன்மானத்தை தூண்டுறாரு அவர். இருந்தாலும் நான் பேசலை கடைசி வரைக்கும். அவர் வாடா போடா, உன் வயசு என் வயசு. அந்த பையனுக்கு வந்து இருபத்தி ஏழு இருபத்தி சாரி இருபத்தி நாலு வயசுன்னு அவங்க அம்மா சொன்னாங்க. எனக்கு நாற்பத்தி ஏழாச்சு, சரிங்களா? அந்த பையனை வா தம்பி போ தம்பின்னு சொன்னான். அவன் தான் ரொம்ப வல்கராக பேசினான். வந்து பாடுறா வந்து பாடுறாங்கண்ணா. நம்ம குரூப்பில் மே மைக்ரோ ஃபினான்ஸ் குரூப்பில் இருக்கிற சகோதர சகோதரியில் கூட கண்டிப்பாக நீங்கள் அவன் நம்பரை போடுங்க. நாங்கள் நம்ம தயவு செஞ்சு வேணாம்னு சொல்லிட்டோம். ஏன்னா அது அவங்க அம்மா நம்பர் தான் அவன் பேசினான். அவனோட நம்பரை கேட்டோம், நம்ம கடைசி வரைக்கும் அவங்க அம்மா கொடுக்கல, வேண்டாங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. கண்டிப்பாக இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து எந்த ஒரு கொலை மிரட்டலும் கொலை மிரட்டலோ அல்லது இடையில் வந்து இடைஞ்சல்களோ எங்களுக்கு வந்தாலுமே பல இது வந்திருக்குது. கொலை மிரட்டல் இதே மாதிரி நிறையா டைம் வந்திருக்குது, சரிங்களா? இதே கோயம்புத்தூர்லேருந்து நம்ம காங்கேயத்துலேருந்து எல்லாமே வந்திருக்குது, பஜாஜ் ஃபினான்ஸ் எல்லாமே வந்திருக்குது. எந்த ஒரு கொலை மிரட்டலுக்குமே நம்ம கண்டிப்பாக அஞ்ச போகிறதில்ல. இந்த பொதுமக்கள் பணியிலேருந்து நம்ம பின்வாங்க போகிறது இல்லை. ஏன்னா சகோதரிகள் நிறையா வந்து நம்ம காப்பாற்றிருக்கோம். உயிருக்காக என்ன சொல்கிறது, மருத்துவ சிகிச்சைக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து ஒரு பொது சேவையில் வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தில் வந்து நிறுவன தலைவர் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகளும் இணைந்து நிறையா பணியாற்றிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எந்த ஒரு கட்சிக்கு கட்சிக்காரர் வந்தாலுமே நிறைய பேர் அடுத்த கட்சியிலேருந்து நம்மகிட்ட சொ சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஃபினான்ஸ் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம சரி பண்ணி கொடுக்குறோம். அதனால் வந்து எந்த கட்சிக்கும் அந்த கட்சி இந்த கட்சி இந்த மாற்று வேறுபாடே நம்மளுக்கெல்லாம் கிடையாது. எதாக இருந்தாலுமே நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து அந்த மிரட்டும் நபர் மீது கண்டிப்பாக காவல்துறையில நடவடிக்கை எடுக்கலான்னு இருக்கோம். அப்புறம் வேண்டான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அம்மா மன்னிப்பு வேறு கேட்டாங்க. அதனால் வந்து வேண்டான்னு ஒரு கருத்தும் இருக்குது என்னுடைய கருத்து. இருந்தாலும் இன்னொரு டைம் கூப்பிட்டு நம்மளை வல்கரா தேவையில்லாம பேசினாங்கன்னா கண்டிப்பாக சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு நம்ம அவங்க மேலே எடுப்போம். அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்னும் சொல்கிறேன், இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் என்றைக்கும் பொதுவாக சொல்ல நான் அஞ்ச மாட்டேன், சரிங்களா? எந்த ஒரு கொலை மிரட்டலுக்கும் அஞ்சாம தான் நம்ம இந்த பணியில் வந்து இறங்கியிருக்கோம், சரிங்களா? ஆனால் வந்து இந்த பையனோட மிரட்டலுக்கோ உருட்டலுக்கெல்லாம் நம்ம வந்து அஞ்ச போகிறதில்ல. கண்டிப்பாக மக்கள் பணி தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருப்போம். அனைத்து மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் யாருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூப்பிடுங்க. ஃபினான்ஸ் பிரச்சனை, டூ வீலர், ஃபோர் வீலர் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூப்பிடுங்க. வீட்டு லோன் பிரச்சனை நிறையா வந்து சட்டம் புதுசு புதுசாக மாற்றிருக்காங்க. நிறைய எது வேணாலும் நீங்கள் தகவல் கேளுங்க. எனி டைம் நாங்கள் கால் ப கால் பண்ணுங்கள். அதுக்குண்டான விளக்கம் நாங்கள் கொடுப்போம். சட்ட ரீதியான நடவடிக்கையை நம்ம எடுப்போம், சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக இந்த பணியிலேருந்து நம்ம பின்வாங்க மாட்டோம். என்றைக்கும் வந்து பொதுமக்களுக்கான பணிகளை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இரவு பகல் பாராமல் கண்டிப்பாக எங்களுடைய தலைவரும் எங்களுடைய கட்சியோட சகோதர சகோதரிகளும் செய்து கொண்டே இருப்பாங்க. அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.